காலை வணக்கம். மிக அருமையான தீர்ப்பு. அஹ், இன்னைக்கு உழைப்பாளர் தொழிலாளர் தினம், உழைப்பாளர்கள் தினம். இன்றைக்கி தான் அந்த ஒரு சுரங்கம், நிலக்கரி சுரங்கத்தில் பணி செய்கிறவர்கள்லாம் வந்து முதல் முதல்ல முதலாக பணி நிறுத்தம் செய்தார்கள். அவர்களுக்கு வந்து வேலை நேர ஓய்வு இல்லை, அப்புறம் வந்து வார விடுமுறை இல்லை, போதிய ஊதியம் தரப்படவில்லை. ஸோ அந்த நாளையே உலகம் பூரா மேடேவாக கொண்டாடுகிறார். உலகம் பூரா கொண்டாடப்படும், மதம், இனம், ஜாதி இல்லாமல் பார்க்காம கொண்டாடப்படுகிற, விடுமுறையாக கொண்டாடப்படுகிற தினம் எனக்கு மேடே. சரி, இப்போ ஒரு அருமையான தீர்ப்பு. இதில் என்னென்னா, சிவில் கேஸில் ப்ராமிசரி நோட்டு மார்க் பண்ணுவாங்க ஸ்டாம்ப் பேப்பரை வச்சு. அது வந்து ஒன் தேர்ட்டி எயிட்டில் மார்க் பண்ணலாம், என்ன சிவில் சூட்டு, மணி சூட்டில் மார்க் பண்ணலாம், இதர வில்லில் கூட மார்க். அப்போது அந்த ஸ்டாம்ப் பேப்பர் எந்த வருஷத்தில் தயாரிக்கப்பட்டது, இது எந்த வருஷம் பின்தேதி ஆஹ், விட்டு அதை வந்து இப்போ தான் வாங்கின மாதிரி தயாரிக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் ரைட்டரு, ஸ்டாம்ப் வெண்டர்கிட்ட இருந்து காசை கொடுத்து வாங்கி, பழைய பேப்பர் வாங்கினோன்னா வருஷம் கணக்கில் காசு கொடுத்து வாங்கணும். ஸோ ஒரு சூட்டு போடுறாங்க, மணி சூட்டு. அந்த சூட்டு வந்து அஹ், பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, Section forty five of the Indian Evidence ஆக்ட்லேயும் one fifty one C P C order twenty six rule ten ஏல இந்த ட- இந்த ஸ்டாம்ப் பேப்பர் வந்து அஹ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து வாங்கியிருக்கு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க வந்து டாக்குமெண்ட்டை வாங்கியிருக்காங்க, இதை வா வா- வாங்கினதாக காட்டியிருக்காங்க. அதனால் இதை வந்து Government of India Security Press அதுக்கு அனுப்பணும் நாசிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கீழ்கோர்ட்டில் மறுத்துட்டாங்க. A I R two thousand twenty four Andhra Pradesh பக்கம் ஐம்பத்தி ஒன்று, A I R two thousand twenty four Andhra Pradesh பக்கம் ஐம்பத்தொன்னில் சித்தரெட்டி பத்மாவதி வர்சஸ் துவாரம்புடி திரப்பையா ஜக்மோகன் ரெட்டி என்ற வழக்கில் வந்து பல உச்சநீதிமன்ற வழக்குகளை வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த இந்த ப்ராமிசரி நோட்டில் இருக்கிற ஸ்டாம்ப் பேப்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தயாரிக்கப்பட்டதா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தயாரிக்கப்பட்டதான்றது தான் இது வந்து இந்த வழக்கு. அதை வந்து இப்போ இரண்டு வாரத்தில் அதை அனுப்ப சொல்லி அஹ், பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. மிக அருமையான உத்தரவு. இதை வந்து சிவில் வழக்கு, வ- குற்றவியல் வழக்கறிஞர்கள்லாம் பயன்படுத்தி கொண்டு வழக்குகளை வெற்றி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. காலை வணக்கம், நன்றி.